வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, முழுக்க முழுக்க எதிரியை மாரணம் பண்ணும் முறை தான். இந்த எதிரியை மாரணம் பண்ணுறது இன்ன வரைக்கும் நிறையா பேர்த்துக்கு போராட்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம வாழக்கூடிய நாட்களில் நம்மளை மிகுந்த துன்பத்துக்கு ஆளாக்கக்கூடியவன் தான் எதிரி. நம்ம வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுறவன், நம்ம முன்னேறினாலும் நம்ம ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு வந்து குடைச்சல் கொடுப்பான். இந்த மாதிரி ஆட்களை வந்து விட்டு வைக்கக்கூடாது, திருப்பி அடிக்கணும். அதுக்கு தாந்திரிகத்தில் எப்படி பண்ணுறது நான் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து ஸ்லோவாக வேலை செய்யும்பா, அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ரொம்ப ஸ்லோவாக தான் வேலை செய்யும். எதிரிக்கு யமகண்டம் நடக்கிறப்ப மட்டும்தான் மாரணம் அடிக்கும், சரிங்களா? அவனுக்கு வேறு எந்த திசை நடந்தாலும் அடிக்காது. யமகண்டம் ஜாதகத்தில் சிவசிவா. இப்போ நீங்கள் ஜாதகத்தில் வந்து பார்ப்பீங்க, அந்த திசையில் வந்து அவனுக்கு யமகண்டம் நடக்கிற பட்சத்தில் இந்த பிரயோகத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே தேவை கிடையாது, சரிங்களா? மந்திர ஒரு எதுவுமே அசால்ட்டாக அழகாக அடிச்சிடும் மாறணும், சரிங்களா? இதுக்கு வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் தமிழ் மருந்து கடையில் ஒரு தகடு வாங்கிக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற எந்திரத்தை அந்த தகட்டில் எழுதி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கரும்பன்றி பல் இருக்குங்க இல்லையா, பல், அதை வந்து ஒரு ஏழு பல், சரிங்களா? ஏழு பல்லை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இடித்து நல்லா பொடியாக்கிக்கோங்க. நல்லா இடித்து பொடியாக்கி என்ன பண்ணணும் அப்படின்னா, கருப்பு கலர் துணியில் கட்டுங்க. கருப்பு கலர் துணியில் கட்டுங்க. அந்த துணியில் கட்டும்போது எதிரியோட தலைமுடியை அதில் வச்சாலும் சரி, அடையாள பொருளை துணி, காலடி மண் ஏதாவது கொஞ்சம் சேர்த்துட்டாலும் சரிப்பா, இதை சேர்த்துங்க. அடையாள பொருள் இல்லாத பட்சத்தில் எதுவும் தேவை கிடையாது. இந்த மாதிரி அவனோட அடையாள பொருளை வச்சு அந்த இதில் நல்லா கட்டி அந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற எந்திரத்தை நீங்கள் எரி எழுதிக்கோங்க. இந்த எந்திரத்தை நீங்கள் எப்போ எழுதணும் அப்படின்னா, சனி சனிக்கிழமை யமகண்டம் ராகு காலம் இந்த திசை வரும்போது, சுக்கிரவாரம் வரும்போது நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, புளிய மரம், சரிங்களா? புளிய மரம் எல்லார் ஊர்லேயும் இப்போ புளிய மரம் இருக்கும், ரோட்டோரத்தில் கூட இருக்கும், சரிங்களா? வடக்கு திசை, வடக்கு திசையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி போடுங்க, சரிங்களா? ஒரு ஓட்டை மாதிரி போட்டு இந்த எந்திரத்தையும் அந்த சுருட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த இதை வந்து நல்லா உள்ளுக்கு அடைச்சிடுங்க. அடைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாட்டு சாணத்தை எடுத்து மேலே மூடிடுங்க. இதை வந்து எப்போ பண்ணணும் அப்படின்னா, நைட்டு ஒரு ரெண்டு மணி ஒரு மணி பன்னெண்டு மணி வாக்கில் நீங்கள் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா இந்த பிரயோகத்தை வந்து நீங்கள் ஒருத்தர் மீது பிரயோகம் பண்ணும்போது யாருமே உங்களை பார்க்கக்கூடாது.
ஏன் அப்படி நான் அப்படி சொல்கிறேன்னா, பகல் நேரத்தில் பண்ணிவிட்டு யாராச்சும் இந்த பிரயோகத்தை பார்த்தாங்கன்னா உங்களுக்கு பலிதமாகாது. நீங்கள் வந்து இரவு வேளைகளில் ஒரு மணிக்கு பண்ணலாம், ரெண்டு மூணு மணிக்கு கூட பண்ணலாம். இந்த பிரயோகத்தை நீங்கள் பண்ணதுக்கப்புறம் திரும்பி பார்க்காம வந்துடுங்க, சரிங்களா? அது எதிரியோட நேரத்தை கணிச்சு அடிங்க. நீங்கள் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டு பலிக்கலன்னா சொல்லக்கூடாது. எதிரிக்கு யமகண்டம் நடக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள், எந்த ஒரு பிசுறும் தட்டாது, அடிச்சுட்டு வரும் துல்லியமாக, சரிங்களா? அவனுக்கு மாரணம் நிச்சயம், எந்த ரூபத்துலையும் அவன் தப்பிக்க முடியாது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு வீட்டுக்கு நம்ம செய்வன எடுக்க போயிருந்தோம். அப்போ வந்து வச்சு ஒரு ஒரு மாதத்துல எடுத்துட்டோம், சரிங்களா? ரொம்பலாம் இல்லை, தெரியும் எந்திரத்தை பார்த்தாவே தெரியும் வச்சு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு. வருஷ கணக்காகி எந்திரத்தையும் எடுத்திருக்கோம். எப்படின்னா ஒரு சும்மா எப்படின்னா ஒரு இந்த கடப்பாறையை குத்திருக்காங்க. கடப்பாறையை குத்துனா அந்த சின்ன ஹோல்ஸ் மாதிரி தானே வரும், கட்டை விரல் சைஸுக்கு அந்த சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். டக்குன்னு அந்த எந்திரத்தை போட்டு சும்மா அப்படி கால்லேயே மூடிட்டாங்க போல். இப்போ அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் பேசுகிறாங்க, ச்சே இன்னொரு அங்கே மாந்திரீகம் வச்சது வந்து நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. ஏன்னா அந்த மாதிரியும் எப்படி சொல்கிறதுனா, நம்ம வீட்டில் வராமலே செய்வனெல்லாம் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மூட நம்பிக்கையில் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, இன்னும் விழிப்புணர்வுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரியும் இன்னும் இருக்காங்க, பட்டும் திருந்தல அவங்க, சரிங்களா? இந்த பிரயோகத்தை நீங்கள் பண்ணும்போது யாரும் உங்களை பார்த்துடக்கூடாது, பார்த்தீங்கன்னா பலன் தெரியாது. இந்த பிரயோகத்தை நீங்கள் பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது மஞ்சள் தண்ணிலையும் கல் உப்புலேயும் தண்ணியில் நனைச்சி நீங்கள் ஃபுல்லாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் அன்றாட வேலையை பாருங்கள். இந்த பிரயோகத்தை பண்ணிட்டேன்னு யார்கிட்டையும் நீங்கள் சொல்லக்கூடாது, சரிங்களா? ஒரு ஒரு மீது நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன்னு இன்னொருத்தர்கிட்ட சொன்னாலும் இது பலிதமாகாது, சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.